மழை விட்டா எல்லாரும் சாப்பிட்டு போயிருங்க, யாரும் சாப்பிடாம போயிடாதீங்க. மழை விட்டா எல்லாரும் சாப்பிட்டு போயிருங்க. 10,000 பேருக்கு அன்னதானம் சமைச்சிருக்காங்க. மழை விட்டா எல்லாரும் சாப்பிட்டு போயிருங்க, யாரும் சாப்பிடாம போயிடாதீங்க. சில்லனை கொடுத்து விடுங்க, மழை நனைஞ்சிடாம. மழை விட்டா எல்லாரும் சாப்பிட்டு போயிருங்க. 10,000 பேருக்கு அன்னதானம் சமைச்சிருக்காங்க. மழை விட்டா எல்லாரும் சாப்பிட்டு போயிருங்க, யாரும் சாப்பிடாம போயிடாதீங்க. சிவானி உங்களுக்கு போன் அடிச்சுட்டே இருக்கணும். அத்தாச்சி அடிக்கிறாங்க போல. அண்ணே சிவானி உங்களை கூப்பிடுறாங்க போன. குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடுநடுங்க குற்றால அருவியும் சிலு சிலுக்க உள்ளவன் வளர்த்த காளை பதித்த நடுக்கல்லையும் நடுங்க வைக்க தன் ஆட்சி கொண்ட தன் புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற காளை தெற்கே இணைந்த நண்பர்களையும் என்னையும் வெளி உலகத்திற்கு தெரியப்படுத்திய ராமநாதபுரம் மாவட்டம் தேவாரலைக்கு அருகாமையில் இருக்கின்ற குருப்புலி VK Subramaniya Thevar அவர்கள் SV இல்ல காளை இதோ ஆடுகளத்தில் எங்களுக்கு வெளி உலகத்தில் பேரும் புகழை பெறுவதற்கு. அடே டாடா ஏசி வெளியில போட்டா, அண்ணே டாடா ஏசி போட்டா, அண்ணே டாடா ஏசி போட்டு போட்டு போட்டா.
அவருக்காக
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே பல்வேறு வடமாடு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு தனகன தனி சிறப்பை பெற்ற மயில்ராயன்கோட்டை நாடு வடக்கி வட்டம் மணக்குடி SSR Solaipandi தேவர் அவர்கள் காளை மிக துடிப்புடன் நல வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படி அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வேட்டை புலி ஐயனார் குழு இணைந்து மதுரை மாவட்ட மீனாட்சி மிஷின் சார்பாக சிவகங்கை சீமை சிம் செந்தில் அன்பு அண்ணன் சிம் செந்தில் அண்ணன் அன்பு தம்பிகளான சேரும் சிறுகுடி நாடு மேல வல்லவு JKR Kannaikudi Bharathi நண்பர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே விழா குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காளையர்களும் சிறந்த காளையர்கள்.
அடியுங்கள், வீரர்களையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வட கயிறும் உன்னை பின்தொடர விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள மேனியை சூடேற்றி. அப்போ இந்த ஆனா டீம் காரனா கல்ல விட்டு எறியக்கூடாது. அப்போ அழகா குறிப்பிட்டி சீட்டி அடிங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன. காண பரிசு தொகையின் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா? எங்க வாப்பா போட்டினா இதுலயா போட்டி? வீரர்களும் நல்ல வீரர்களும், மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு. எங்க வாப்பா ஜோரா கைதட்டுங்க, சீட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. 10,000 பேருக்கு அமைதியா இருக்கு. எங்க வாப்பா சீட்டி அடிங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா, 9 கல்லூரி மாணவர்களா, கட்டுடன் மேலியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் விழாக்குழு தர இருக்கின்ற 5001 பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டியடிகள் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி காலங்கள் கடந்து விட்டன. வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினர் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையர்களா, இல்லை ராமனின் வாளுக்கு ஈடாகும் காளையா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்க விடுகின்ற காளையினை ஆட்டமா, அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமா ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா. யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி. அண்ணே சப்ஸ்டியூட்னா அமைதியா இருக்கணே. அண்ணே சப்ஸ்டியூட் வந்து அமைதியா இருக்க முடியல.
அவுத்து கொண்டாங்க.
சீட்டியடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தொடர் போட்டியில் களம் காணக்கூடிய காளை காளையார் கோவில் ஸ்ரீ பாண்டியையா துணையோடு காளையார் கோவில் சிந்தாமணி அவரது காளை. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். அண்ணே மாட்ட விட்டுருங்க. ஜேகே கண்ணு மாட்ட விட்டுருங்க. வெற்றி தோல்வி அறிவிக்கல. மழையின் காரணமாக வெற்றி தோல்வி அறிவிக்கப்படல. மாட்ட விட்டுருங்க. அப்படியே ஜேகே கண்ணு விசா சொன்னா கேட்க மாட்டியா?
மாட்டை விட்டு ஒதுங்குங்க. மாட்டை விட்டு ஒதுங்குங்க.
அண்ணே மாட்டுக்கார விடுங்க.
மாட்டுக்கார கவர் போடுங்க. மாட்டுக்கார கவர் போடுங்க.
அண்ணே கில்லர் மாட்டை வந்து கொஞ்சம் மழையை நனையாம வச்சுக்கோங்க. நீர்மோர் பந்தல் வந்து கேள்வி நண்பர்கள் எல்லாரும் போங்கண்ணே. மழையில நனைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ணே கேள்வி நண்பர்கள் எல்லாரும் போங்கண்ணே. மழையில வந்து நனைஞ்சுக்கிட்டு இருக்காங்கல்ல. விழா கமிட்டி எல்லாரும் போங்கண்ணே. செல்லனையும் கொடுத்து விடுங்க. மழையில நனைஞ்சிடாம. மழை விட்டோன்னே எல்லாரும் சாப்பிட்டு போறீங்க. 10,000 பேருக்கு அன்னதானம் சமைச்சிருக்காங்க. மழை விட்டோன்னே எல்லாரும் சாப்பிட்டு போறீங்க. யாரும் சாப்பிடாம போயிடாதீங்க. சிவானி உங்களுக்கு போன் அடிச்சுக்கிட்டே இருக்கனே. அத்தாச்சி அடிக்கிறா போல. அண்ணே சிவானி உங்களுக்கு கூப்பிடுறாங்க போன. குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடு நடுங்க, குற்றால அருவியும் சிலு சிலுக்க, உள்ளவன் வளர்த்த காளை பதித்த நடுக்கல்லையும் நடுங்க வைக்க, தன் ஆட்சி கொண்ட தன் புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற காளை தெற்கே இணைந்த நண்பர்களையும் என்னையும் வெளி உலகத்திற்கு தெரியப்படுத்திய ராமநாதபுரம் மாவட்டம் தேவாரலைக்கு அருகாமையில் இருக்கின்ற குருப்புலி வி.கே. சுப்பிரமணிய தேவர் அவர்கள் எஸ்வி கில்லர் காளை. இதோ ஆடுகளத்தில் எங்களுக்கு வெளி உலகத்தில் பேரும் புகழை பெறுவதற்கு உறுதுணையாக இருந்த எஸ்பி கில்லர் மாட்டின் உரிமையாளர் அன்பு ஐயா வி.கே. சுப்பிரமணிய தேவர் அவர்களுக்கு தெற்கே நண்பர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார். அண்ணே மழை விட்டோன்னு மாட்டோட உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் அணி தலைவர் மட்டும் வாங்கினேன். ஒவ்வொரு ஆளும் வாங்கினேன், எல்லாரும் வர வேணானே. ஏன்னா ஸ்டேஜ் சரியில்லை, மழை வேற பெஞ்சிருக்கு. ஒவ்வொரு ஆளும் மாட்டின் உரிமையாளர் ஆளும் டீம்ல கேப்டன் ஒரு ஆள் மட்டும் வாங்குறேன்.
குற்றால அருவியில போய் இருக்குதா?